வணக்கம் tamil aanmeegam அன்பர்களே. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அடர்ந்த காடுகளின் நடுவே மலையின் உச்சியில் தபஸின் ஒளியில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் ஒரு தெய்வீக மையம், அதுதான் சபரிமலை. சபரிமலை தரிசனத்திற்காக பயணம் மேற்கொள்வது என்பது வெறும் ஒரு யாத்திரை அல்ல, அது ஒரு புது பிறப்பு, ஒரு புது ஆன்மீகத்தின் பிறப்பு. சபரிமலையில் ஐயனை தரிசிக்க செல்லும் பொழுது கோவிலின் சன்னிதானத்தின் கதவு திறப்பதற்கு முன்பாக பக்தர்கள் அனைவரும் கண்களை கவர்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் 18 படிகள். இன்று இந்த வீடியோ வழியாக 18 படிகளின் புனித ரகசியங்கள், அந்த படிகளின் ஆன்மீக அர்த்தங்கள் என்ன, எதற்காக இவ்வளவு புனிதமானதாகவும் இந்த படிகள் கருதப்படுகின்றன என்பதை குறித்தும், மனித வாழ்வை மாற்றக்கூடிய சக்தி இந்த 18 படிகளுக்கும் எப்படி உருவாகியுள்ளது என்பதை குறித்தும் ஆழமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை குறித்தான பழைய ஸ்தல புராணங்களில் மணிகண்டனின் தபசால் சபரிமலை ஒரு யோக மையமாக உருவானதாக கூறப்படுகிறது. ஐயப்ப சுவாமி அடர்ந்த கானகத்தில் பாம்புகளால் சூழப்பட்ட நிலையில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த பொழுது அவருடைய ஆன்ம சக்தி பூமியின் சில முக்கியமான இடங்களில் பதிந்தது. அந்த சக்தியின் அடிப்படையில் யோகிகள் 18 சக்தி புள்ளிகளை கண்டுபிடித்து அவற்றை படிகளாக அமைத்தனர் என்று புராணங்கள் சொல்கின்றன. அதனால்தான் இவை வெறும் சாதாரணமான படிக்கட்டுகள் அல்ல, நம்முடைய ஆன்மீக உயர்வுக்கான படிகளாக இந்த 18 படிகள் விளங்குகின்றன. ஒவ்வொரு படியுமே மனித வாழ்க்கையின் ஒரு ரகசியத்தை தாங்கி நிற்கின்றது. ஒவ்வொரு படியுமே மனது, உடல், ஆன்மா என்ற மூன்றையும் மாற்றுகின்ற திறன் கொண்டதாக உள்ளது. இந்த படிகள் அமைக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை எந்தவித மாற்றமுமே செய்யாமல் அதே இடத்தில் அதே ஆற்றலுடன் பக்தர்களுக்கு அருளாசியையும் ஆன்மீக உறுதியையும் வழங்கி வருகிறது. இந்த 18 படிகள் குறித்தான ஆன்மீக அர்த்தங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது ஒவ்வொரு படியை குறித்தும் ஆழமாக புரிந்து கொள்வோம். 1 முதல் 5 வரை இருக்கின்ற படிகள் பஞ்சபூத படிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த முதல் 5 படிகளும் எல்லாவித உயிர்களையும் உருவாக்குவதற்கு தேவையான அடிப்படை கூறுகள் எவையோ அவை குறித்து தெளிவாக விளக்குகின்றன. முதல் படி நாம் எடுத்து வைக்கும் பொழுது முதல் படியானது நிலத்தை குறிக்கிறது. பூமியின் உறுதியான நிலைத்து நிற்கின்ற சக்தி. இந்த படி வாழ்க்கையில் நிலைத்தன்மை, பொறுமை, பூமியை போன்ற உறுதித்தன்மை, இவற்றையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்வதற்கான வரத்தை நமக்கு தருகிறது. இரண்டாவது படி நீரை குறிக்கிறது. நீரின் ஓட்டம் போல நம்முடைய மனதில் உணர்ச்சிகள் ஓடுகின்றன. இந்த படியானது மன அழுத்தம், துக்கம், பயம் ஆகியவற்றை சமப்படுத்துகின்ற சக்தியை நமக்கு தருகின்றது. மூன்றாவது படி அக்னியாக சொல்லப்படுகிறது. அக்னி என்பது அனைத்தையுமே சுத்திகரிக்கின்ற தன்மையுடையது. இந்த படியில் ஏறும் பொழுது நம்முடைய உடல், மனம், நம்முடைய கர்மா அனைத்துமே தூய்மை அடைகின்றன. நான்காவது படியாக காற்று சொல்லப்படுகிறது. காற்று என்பது சுவாசத்தின் அடிப்படை. இந்த சுவாசம்தான் ஆன்மாவின் பலம். இந்த படியானது மனதை அமைதியாக்கின்ற சக்தி மிகுந்ததாக உள்ளது. ஐந்தாவது படி என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. ஆகாயம் என்பது பரந்து விரிந்தது. அதே போன்று பரந்த சிந்தனை, தெளிவு, விழிப்புணர்வு இவற்றை இந்த படியானது நமக்கு உணர்த்துகின்றது. 6 முதல் 10 வரையுள்ள படிகள் பஞ்ச கள்வங்களை குறித்து கூறுகின்றது. இந்த 5 கள்வங்களுமே மனித மனதை கட்டி போடுகின்ற, மனிதனுக்கு துன்பத்தை விளைவிக்கின்ற 5 மிக மோசமான செயல்களாகும். இவற்றை மீறினால்தான் மன அமைதியையும் ஒழுக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி ஆறாவது படியாக காமம் உள்ளது. அளவுக்கு மீறிய ஆசைகள் வாழ்க்கையை சிதைக்கின்ற முக்கியமான ஒரு அம்சமாகும். இந்த படியை நாம் கடக்கும் பொழுது இது நம்முடைய காம உணர்வுகளை கட்டுப்படுத்துகின்ற தன்மை மிக்கதாக உள்ளது. ஏழாவது படியாக குரோதம் உள்ளது. கோபம், உணர்ச்சி பெருக்கு, பாவம் அனைத்துமே நம்முடைய வாழ்க்கைக்கு எதிரிகள். இந்த படியில் ஏறும் பொழுது நம்முடைய கோப சிந்தனைகள் கரைந்துவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது. எட்டாவது படி லோபம், அதாவது பேராசை. அளவுக்கு மீறி ஆசைப்படுவது என்பது நமக்கு தொடக்கத்தில் ஒரு மகிழ்ச்சியை தந்தாலும் முடிவில் அது அழிவைத்தான் தரும். இந்த படியானது மனதை நிலைப்படுத்துகின்ற, பேராசையை குறைக்கின்ற தன்மைகளை நமக்கு தருகிறது. ஒன்பதாவது படியாக மோகம் அமைந்துள்ளது. உலகத்தின் மீதான பற்று அதிகமாகும் பொழுது மோகம் அதிகமாகும். மோகம் அதிகமானால் ஆன்மாவானது சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். ஆன்மா தெளிவடைவதற்கும் ஆன்ம சக்திகள் விழிப்புணர்வு பெறுவதற்கும் மோகம் இல்லாத தன்மை வேண்டும். இந்த ஒன்பதாவது படியில் ஏறும் பொழுது மோகத்தை விட்டுவிடுகிறோம். 10வது படி என்பது மதம். நான் என்ற உணர்விலிருந்து வெளியே வர முடியாத நிலைமைதான் மதம். இந்த படி அகங்காரத்தை அழிக்கின்ற படி. 11 முதல் 18 வரை உள்ளவை உயர்ந்த ஆன்மீக படிகள். 1 முதல் 10 வரை உள்ள நாம் விலக்க வேண்டிய படிகளை கடந்து வந்தால் அடுத்து இருப்பவை நாம் கடைபிடிக்க வேண்டிய படிகளாகும். 11வது படியாக பாசம் உள்ளது. அன்பும் பாசமும் வேறுபட்டவை. அன்பு கொள்வது என்பது நல்லது. ஆனால் பாசம் என்பது அதிக பற்றுறுதியுடன் பந்தத்துடன் இருப்பது. இந்த படியானது அந்த பந்தத்தை கரைத்து அன்பை நிலைநிறுத்துவதாகும். 12வது படி என்பது பொறாமை. பொறாமை என்பது மனிதனை உள்ளிருந்து கொல்கின்ற ஒரு நஞ்சு. இந்த படியை நாம் கடக்கும் பொழுது பொறாமையை களைந்து மனதுக்கு அமைதியை தருகிறது. 13வது படி என்பது பொய். பொய்மையை மாற்றும் பொழுது உண்மையான நோக்கம் திறக்கின்றது. இந்த படியானது வாழ்க்கையில் உண்மையை வெளிக்கொணர்கின்ற ஒரு முக்கியமான அம்சமாக உள்ளது. 14வது படி என்பது இருள், அதாவது அஞ்ஞானம். ஆன்மீக இருள் என்பது நான் யார் என்ற கேள்விக்கு விடை தெரியாத நிலையில் இருப்பது. இந்த படியில் நாம் கால் வைத்து ஏறும் பொழுது அந்த ஆன்மீக இருளானது நம்மை விட்டு விலகி மெய்ஞானம் நமக்கு கிடைக்க வழிவகை புரிகிறது. 15வது படி என்பது மரணம். இது மரணம் என்பது ஒரு மாற்றம்தான் என்கின்ற உணர்வு நமக்கு இந்த படியிலே கிடைக்கும். 16வது படி என்பது பிறப்பு. நம்முடைய ஆன்மாவின் பிறப்பு மற்றும் மரணம் சம்பந்தமான சுழற்சியை நாம் புரிந்து கொள்ளச் செய்கின்ற படியாக இது விளங்குகிறது. 17வது படி என்பது மாயை. உலக வாழ்க்கை என்பது தற்காலிகமானது என்பதை நமக்கு உணர வைத்து புரிந்து கொள்ளச் செய்கின்ற படியாக இது விளங்குகின்றது. 18வது படி என்பது ஞானம். இதுதான் வாழ்வின் உயர்ந்த படி. இந்த படிக்கு பின் ஆன்மா ஒளியின் நிலைக்கு உயர்கிறது. இந்த படியானது அறிவு, அமைதி, தெய்வீக அனுபவம் அனைத்தையுமே தருகின்றது. இந்த 18ஆம் படி ஏறும் பொழுது பல பக்தர்கள் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். அது துக்கத்தினால் வருவதல்ல, அவர்கள் மனதிற்கு கிடைத்த ஆன்மீக விடுதலையால் தான் அந்த கண்ணீர் அவர்களையும் அறியாமல் அவர்களது கண்களிலே பெருக்கெடுத்து வருகின்றது. இந்த 18 படிகளையும் ஏற வேண்டுமென்றால் அதற்கு ஒரு விதிமுறை இருக்கிறது. irumudi கட்டியவர்கள் மட்டுமே இந்த படிகளில் ஏறி வர வேண்டும். irumudi என்பது ஒரு பையில் இருக்கின்ற ஒரு சாதாரணமான பொருள் அல்ல, அது ஒரு ஆன்மீக வாக்குறுதி. அது என்ன கூறுகிறது என்றால், இந்த 41 நாட்கள் ஒரு மண்டலம் நான் உண்மையாகவே மனதை தூய்மைப்படுத்தி இருந்தேன். என் ஆசைகள், கோபங்கள், பாசங்கள் எல்லாவற்றையும் விட்டு ஐயப்பனை நோக்கி வருகின்றேன் என்ற உறுதியை எம்பெருமானுக்கு அளிக்கின்றது. அதனால்தான் இந்த படிகளில் ஏறுகின்ற உரிமை சுத்த நிலை கொண்ட irumudi கட்டிய பக்தர்களுக்கு மட்டுமே உரித்தானதாக உள்ளது. இந்த 18 படிகள் என்பவை வெறும் ஒரு படிக்கட்டு அல்ல, அது மனிதனின் அறிவு, அஞ்ஞானம், ஆசை, பயம் எல்லாவற்றையும் கடந்து ஒளியை அடைகின்ற ஒரு பயணமாகும். ஒவ்வொரு படியும் ஒரு பாவத்தை சுத்திகரிக்கின்ற தன்மை உள்ளது. ஒவ்வொரு படியுமே ஒரு புதிய உதயத்திற்கான ஒரு பாதையை நமக்கு அமைத்து தரும். நீங்கள் 18ஆம் படியில் மேல் நிற்கின்ற அந்த தருணமானது, அங்கு நிற்பது ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அனைத்தையுமே கடந்த ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஆன்மா என்பதை அந்த 18ஆம் படியில் நின்று சன்னிதானத்தில் ஐயனை தரிசிக்கும் பொழுது வருகின்ற கண்ணீர் துளிகளின் மூலமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஐயப்பனின் அருள் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நிரந்தரமாக தங்கியிருக்கட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா.